இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பன்னீர் பீஸாங்க. அது எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் இரநூத்தம்பது கிராம் மைதா எடுத்துருக்குறேங்க. அது கூட வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. ஆப்ப சோடா கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் சுகர் ஆட் பண்ணிக்கலாங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. நான் ஈஸ்ட்டு சேர்க்கலைங்க, அதுக்கு பதிலாக தான் ஆப்ப சோடா சேர்த்துருக்குறேங்க. இப்போ ரெண்டு ஸ்பூன் ஆயில் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. நல்லா இந்த மாதிரி பாருங்கள், நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போ வந்து தேவையான அளவு தண்ணி விட்டு இதை வந்து பிசைஞ்சிக்கலாங்க. இதை மைதா மாவு இல்லைன்னா கோதுமை மாவில் கூட செய்யலாங்க. உங்களுக்கு எந்த மாவு விருப்பமோ அந்த மாவில் செஞ்சுக்குங்க. பாருங்கள், நல்லா பிசைஞ்சிட்டேன். அப்படியே ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு விட்டுடலாங்க. அது நல்லா ஊறி வரட்டுங்க. இப்போ வந்து நம்ம பன்னீரை இந்த மாதிரி கட் பண்ணிடலாங்க பொடிசாக. இதில் வந்து ஒரு அரை டீஸ்பூன் உப்புங்க, கொஞ்சமாக மிளகாத்தூளுங்க, காஷ்மீர் சில்லி தாங்க சேர்க்குறேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம லைட்டாக ஃப்ரை பண்ணி எடுத்தால் போதுங்க. பாருங்கள், இந்த மாதிரி தோசைக்கல் வச்சு கடை எண்ணெய் அது காஞ்ச அப்புறம் எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் காஞ்ச அப்புறம் இந்த மாதிரி பன்னீரை போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாங்க. ரொம்ப வேக வேணாங்க, லைட்டாக வெந்தால் போதுங்க. இதை நம்ம அப்படியே திருப்பி விட்டு எடுத்துடலாங்க. இப்போ பாருங்கள், பன்னீர் ரெடி ஆயிடுச்சு. கொடை மிளகா, வெங்காயம், தக்காளி எல்லாம் நான் எடுத்துருக்குறேங்க. இப்போ வந்து பீஸா ரெடி பண்ணலாங்க. இதுக்கு நான் ரெண்டு பீஸா செய்கிறேங்க. இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் கொஞ்சம் நெய்யோ இல்லை பட்டரோ தடவிக்கலாங்க. லைட்டாக மைதா மாவு சேர்த்துக்கலாங்க. இப்போ அதில் மாவு வச்சு நல்லா இந்த மாதிரி மெலிசாக தட்டிக்கலாங்க. ரொம்ப தடிசாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப மெலிசாகவும் இருக்கக்கூடாதுங்க, மீடியமாக இருக்கணுங்க. இதை ஒரு போக்கு வச்சு ஹோல்ஸ் போட்டுக்கலாங்க. பாருங்கள், பார்க்கும்போதே எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இதில் வந்து இப்போது நம்ம டொமேட்டோ சாஸ் சேர்த்துக்கலாங்க. இதை ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடலாங்க.
இப்போ சீஸ் வந்து துருவி விட்டுக்கலாங்க. துருவி சேர்த்துக்கலாங்க அதில் நம்ம சீஸை. பாருங்கள், சீஸ் எல்லாம் துருவிட்டாங்க. இப்போ வந்து நம்ம கொடமிளகா வச்சிடலாங்க. ஆனியன் வச்சிடலாம். ஆனியன், கேப்சிகம், டொமேட்டோ இதெல்லாம் சேர்த்து கூட பன்னீர் சேர்த்து வச்சு செஞ்சு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. பாருங்கள், இந்த மாதிரி வச்சாச்சுங்க. இப்போ பன்னீர் எடுத்து வச்சுக்கலாங்க. பார்க்கவே எவ்வளோ கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குது பாருங்கள். நம்ம கடையில் அதிகம் பைசா கொடுத்து வாங்கி சாப்பிட்றத விட ஹெல்த்தியான ஃபுட்டை நம்ம வீட்டிலையே செஞ்சு சாப்பிட்லாங்க. இப்போ பாருங்கள், இது மேலே திரும்ப சீஸ் போட்டுக்கலாங்க. உங்களுக்கு சீஸ் எவ்வளோ தேவையோ அவ்வளோ ஆட் பண்ணிக்கோங்க. இதை நான் இன்றைக்கி வந்து இட்லி குண்டானில் தாங்க வச்சு அதை வேக வச்சு எடுக்கிறேன். இட்லி தட்டு கவுத்து போட்டு அது மேலே இதை வச்சு பீஸா ரெடி பண்ணுற பாருங்கள். இப்போ பாருங்கள், பீஸா ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எவ்வளோ சூப்பராக வந்துருக்குது பாருங்கள். இதனோட அளவெல்லாம் என்னோடய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேங்க. நீங்கள் தேவைன்னா பார்த்துக்குங்க. சூப்பரான சுவையான பீஸா ரெடி ஆயிடுச்சுங்க. உங்கள் வீட்லேயே இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு சொல்லிவிட்டு எனக்கு மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். சீக்கிரமாக காலியாகிடுங்க. நம்ம வீட்டிலையே செஞ்சு சாப்பிட்றதுனால நிறைய சாப்பிட்லாங்க. Thank you.